வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீதியின் கடவுள் என்று அழைக்கப்படும் சனி பகவான். சனி பெயர்ச்சி ஒருவரோட ஜாதகத்தில் சனி பெயர்ச்சி நடக்கும் பொழுது, சனி பெயர்ச்சி ஆகும்போது எல்லோருக்குமே பயம் இருக்கும். சனியினால் நிறைய தீமைகள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும் என்று பயம் அனைவருக்குமே, மனிதராக பிறந்த அனைவருக்குமே இருக்கும். சனி பகவானை பற்றி நம் பயப்பட தேவையே இல்லை. அவர் வந்து நல்லவர். அவர் கஷ்டப்படுத்துவது எல்லாருக்குமே தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். நம் கர்ம வினைக்கேற்ற மாதிரி கஷ்டம் கொடுப்பாரு. அதான் தவிர்க்கிறதுக்கு பல வழிகள் உள்ளது. அதில் தான் ஒரு சில வழிகளை நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். சனி பகவான் சிறப்பு மற்றும் அவரது மகிமை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நவ கிரகங்களின் சனி பகவான் என்றாலே எல்லோருக்கும் ஒருவித பயம் வரும். பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. முதல் சனி பெயர்ச்சி எல்லோருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். தீமை செய்பவருக்கு மட்டும்தான் அவர் வந்து கஷ்டத்தை கொடுப்பார். அவர்களை கஷ்டப்படுத்தி நல்வழிப்படுத்தும் பணியை தான் ஸ்ரீ சனி பகவான் செய்கிறார். இவரது தண்டனையில் இருந்து யாரும் தப்பவே முடியாது. பாரபட்சமின்றி எல்லோருக்கும் ஒரே தீர்ப்பு. தவறு செய்தவருக்கும் ஒரு தீர்ப்பு கொடுப்பார், நல்லவர்களுக்கும் ஒரு தீர்ப்பு கொடுப்பார். நல்லவர்களை எப்பொழுதுமே இவர் வந்து சனி பகவான் வந்து கஷ்டப்படுத்த மாட்டார். சனி பகவானின் தசா புத்தி காலங்களில் அவரது அருளால் பரம ஏழை கூட வசதி படைத்தவனாக ஆகலாம். பணக்காரன் கூட ஏழையா ஆகலாம். இந்த அளவுக்கு ஒருவது ஒருவரது வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும் சனீஸ்வரன் அரசனை கூட ஆண்டியாக்கியது உண்டு. அரசன் ஆண்டியா இருக்கிறவனை அரசனாக்கியதும் உண்டு. சனி பகவானுக்கு கடுமையாக உழைப்பவர்களை பார்த்தா ரொம்ப பிடிக்குமா. சோம்பேறியை பார்த்தா அவருக்கு பிடிக்காது. மனிதனாக பிறந்தால் ஏதாவது வேலை செய்ய வேண்டும். நேரம் காலம் பார்க்காமல் உழைப்பவர்கள் எல்லாம் சனி ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களை வந்து க துன்பப்படுத்த மாட்டார். பெரும் அளவில் அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். கடிதம் கடினமான உழைப்பவர்களை சனி பகவான் எப்பவுமே தொந்தரவு செய்ய மாட்டார்.
ஏழரை சனி கடுமையாக உழைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற சனி பெயர்ச்சியினால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க உழைக்கிறாங்க, உழைச்சி அவங்க கஷ்டப்படுறாங்க. அதனால இவர் கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். சனி பகவான் மகிழ்ந்தால் ஒருவருக்கு அரச பதவி கூட அவர் கொடுத்துருவாராம். உயர்நிலைக்கு கொண்டு சென்று விடுவார். பேரும் புகழும் நிறைந்தவர்கள் அனைவருமே சனியின் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார். பொதுவாக ராசியில பார்த்தீங்கன்னா ரிஷபம், கடபம், துல் கடகம், துலாம், மகரம், கும்பம் போன்ற ராசிக்காரர்கள் சனி பகவானின் ஆதிக்க பாதிப்பு ஏற்படுவது இல்லை. அவர்களுக்கு சனி கிரகத்தால் பாதிப்பு ஏற்படும் பொழுது வாரம் ஒரு முறை சரி ப சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் எள்ளு சேர்த்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. முன்னாடி ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன். எள்ளை வந்து துணியில வந்து சின்னதாக சின்ன துணியாக கட்டி எள்ளு, அதை சிகப்பு துணினா கூட அதில் கொஞ்சம் எள்ளு வச்சு நல்லா கட்டி நல்லெண்ணெயில் முக்கி எடுத்துருங்க. முக்கி எடுத்து அதை ஒரு கிணத்துல வச்சு இந்த மாதிரி எள்ளை சின்ன துணியில் சிகப்பு துணியில் கட்டிட்டு அதை வந்து அப்படியே போட்டுருங்க. நல்லெண்ணெயில் போட்டுட்டு ஊறட்டும். அதை அப்படியே எடுத்து அகல் விளக்கில் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றலாம். கொஞ்சமாக எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றலாம். சனிக்கிழமை தோறும் சனி பெயர்ச்சி ஏற்பட்டவர்கள் சனி பகவானால் துன்பப்படுபவர்கள் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்துக்கு போய் சனி பகவானுக்கு விளக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு ஏற்றி வருவதனால் சனி பெயர்ச்சி எப்ப சனியால ஏற்படும் கஷ்டங்கள் குறையும் என்று சொல்லப்படுகின்றது. சனி பகவானோட தாக்கத்திலிருந்து எப்படி நம்ம காப்பாற்றிக்கலாம், அதற்கு எந்த கோவிலுக்கு போனால் அந்த தாக்கம் குறையும் என்பதை பற்றி இப்பொழுது பார்ப்போம். சென்னையில பூந்தமல்லியில் வீரராகவர் கமலையார் என்பவர்களின் நான்காவது மகனாக அவதரித்தவர் கஜேந்திர தாசன். சிறு வயது முதல்ல விஷ்ணு பகவானுக்கு தீவிர பக்தி கொண்டவர். அவருக்கு சேவை செய்வதில் மிகவும் ஆர்வம் கொண்டிருந்தார். கஜேந்திரதாசனின் இறை பக்தியை பார்த்து அவருடைய தந்தை ரொம்பவே பெருமைப்படுறாரு.
அவர் இருக்கும் காலத்துல தன் குழந்தைகளுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சொத்தை பிரிச்சு கொடுக்குறாரு. இதுல கஜேந்திரதாசர் வந்து தனக்கு கிடைத்த சொத்தை பூந்தமல்லிக்கு பக்கத்துல தனது வீட்டுக்கு அருகில ஒரு நிலத்தை வாங்கி அங்க ஒரு நந்தவனம் அமைக்கிறாரு. அதுல கிடைக்கிற பூவெல்லாம் பறிச்சு எடுத்துட்டு போய் காஞ்சிபுரத்துல காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு நடந்தே சென்று மாலையா தொடுத்து அந்த பூக்களை சாற்றி வந்தாரு. ஒரு கட்டத்துல காஞ்சிபுரத்திலே அவர் முழுமையா தங்கிடுறாரு. பெருமாள் பெருமாளுக்கு ஆலவட்டம் வீசும் கைங்கரியத்தில் ஈடுபட்டார். இதனால் திருக்கச்சி நம்பி என்ற பெயரும் அவர் பெற்றாராம். நம்பி என்றால் நம்பிக்கையானவர். திருக்கச்சி நம்பிகளின் தூய பக்தியை கண்டு பெருமாளே அவருக்கு முன்னாடி தோன்றி அவருடன் பேசுவாராம். காஞ்சி பெருமானிடம் தீவிர பக்தி கொண்ட திருக்கச்சி நம்பிகளை கனவுல வந்து யம பகவான் தோன்றி உன்னை ஏழரை வருடம் நான் பிடித்து கொள்ள போகிறேன் என்று சொல்றாரு. இதை கண்டு மனம் கலங்கிய திருக்கச்சி நம்பிக்கை மிகவும் மன வருத்தத்துடன் இருந்தார். இவர் மன வருத்தத்துடன் இருப்பதை ஶ்ரீவரதராஜ பெருமாள் பார்த்துட்டாரு. ஏன் மன வருத்தத்தோடு இருக்கிறாரு என்பதை அறிந்து சனி பகவானை அழைக்கிறாரு. அழைத்து, என்னுடைய பக்தரான நம்பியை நீ ஆத்ம பக்தன், அவன் எனக்கு, நீ அவனை பிடிக்க கூடாது என்று சொல்றாரு. விஷ்ணு பகவான் உத்தரவுக்கு கட்டுப்பட்ட சனி பகவான் தன் கடமையில் இருந்து தவறாமல் இருப்பதற்காக நான் அவரை ஏழே மாசத்துல பிடிச்சுக்கிறேன்னு சொல்றாரு. இல்ல, ஏழு மாதம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாரு. சரி, நான் ஏழு நாள்ல பிடிச்சுக்கிறேன்னு சனி பகவான் சொல்றாரு. இல்ல இல்ல, ஏழு நாளும் ரொம்ப அதிகம் சொல்லிட்டு ஶ்ரீவரதராஜ பெருமாள் சொல்றாரு. அப்போ ஏழு நொடியாவது நான் பிடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஏழு நாளிகை நான் பிடிச்சுக்கிறேன்னு சொல்றாரு. உடனே என்னுடைய ஆஹ் நீங்க வந்து கண்டிப்பா இதுக்கு ஒத்துக்கணும். ஏன்னா வந்து நீதி நிலை தவறாமல் நான் நடக்கும் போதே உங்க பக்தன் என்பதனால் பிடிக்காம இருட்டோம்னா எனக்கு அது வந்து பாவத்தை சேர்க்கும் என்று சொல்றாங்க. உடனே பெரு ஸ்ரீ வரதராஜன் பெருமான் அதற்கு சம்மதிக்கிறார். பகவான் விஷ்ணுவின் அருள் பெற்ற திருக்க திருக்கச்சி நம்பியை யாராவது வணங்கி வருகின்றார்கள் எனில் அவர்களை நான் எப்பொழுதும் நெருங்கவே மாட்டேன் என்று சனி பகவான் உறுதி சொல்லிட்டு போயிறார், மறைகிறார். சனி பகவானால் ஏற்பட்ட அத்தகைய தோஷத்திலிருந்து விலக திருக்கச்சி நம்பியை நாம் நினைத்து அவருடைய திருநாமம் திருக்கச்சி நம்பியின் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டு இருந்தாலே ஓம் திருக்கச்சி நம்பி நமோ நம என்ற நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டாலே சனி சனியின் பாதிப்பிலிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.